இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறதே என்னோடய ஹஸ்பண்ட் மறந்துட்டார். மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டுட்டே இருக்கப்போ தான் வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறதே அவர் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் என்னங்க, அவர் எனக்கு விஷ் பண்ண, நான் அவருக்கு விஷ் பண்ணேன். என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, எங்களால் இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட முடியல. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இல்லைனா ஒன்று நாங்கள் வீட்டில் நான்வெஜ் சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணியிருப்போம், அப்படி இல்லைன்னா ஹோட்டலுக்கு போயாச்சும் செலிப்ரேட் பண்ணியிருப்போம். என்ன தான் எயிட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கனாலும் வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து எங்களுக்கு ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்குது. அப்புறம் என்னங்க, ஒரு வழியாக நாங்கள் ரெண்டு பேரும் மனசை தேத்திக்கிட்டு சண்டே ஹோட்டலில் போய் நான்வெஜ் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் இன்றைக்கி நான் செஞ்ச ஒயிட் ரைஸ், கீரை குழம்பு, மொச்சை இதெல்லாம் வந்து சுட சுட லவ்வோட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கரண்டி ஃபுல்லாக வந்து கீரை குழம்பு அந்த சூடான சாப்பாட்டில் போட்டு கொஞ்சம் மொச்சையும் கொடுத்து பரிமாறினேன். அவரும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாரு.